வாழ்க்கையில் கவனன்றது நம்மளுடைய கண் மாதிரிங்க. கவனன்றது ஒரு உயிர் மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கவனம்தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை அழகாக்கும், கரெக்டான வழிக்கு கொண்டு போகும். இது மனுஷனோட வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான ஒன்று தாங்க. கவனமாக இருக்கணும். எல்லா உயிரினங்களும் கவனமாக இருக்கும். இப்போ ஒரு மனுஷன்றவன் வந்து குறிக்கோளோட போவான், ஒரு லட்சிய பாதையை நோக்கி நடை போடுவான். ஒரு மிருகமும் பார்த்திங்கன்னா தனக்கு தேவையான உயிரை வந்து வேட்டையாடுறதுக்கு கரெக்டாக ஒரு எய்ம் வைக்கும். மனுஷன் மாதிரியே இந்த உயிரினங்களும் கவனமாக இருக்கும். கவனன்றது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி, கரெக்டாக சொல்லணுன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் கவனன்றது தேவை. அலட்சிய போக்கு இல்லாதது தான் கவனம் அப்படின்னு சொல்லுவோம். அலட்சியமாக இல்லாமல் இருந்தாலே கவனமாக இருப்போம். கவனம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை பொறுப்பாக செய்யணும், ஒரு விஷயத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக கவனன்றது வந்துடும். கவனமாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் இருந்துட்டு பொறுப்பே இல்லாமல் நடந்துக்கும் போது கண்டிப்பாக கவனன்றது வராது. கவனமாக இருக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் கவனன்றது வந்துடாது. ஒரு காஷியஸ்னஸ், ப்ரிகாஷனஸ் ப்ரிகாஷன் சொல்லுவாங்கள்ல, முன்ஜாக்கிரதையாக இருக்கணும், அது பேர் தான் வந்து கவனம். இது யார் இப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்க தரிசன பார்வையில் வந்து அறிவாற்றல் மிக்க ஜீவராசிகள் தான் கவனமாக இருக்கும். அதாவது பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன சின்ன எறும்பு கூட கவனமாக இருக்குங்க. தனக்கு தேவையான உணவை மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே சேகரித்து மழைக்காலம் வந்ததும் கரெக்டாக அதோடைய அமைப்பான வீடுக்குள்ளே போய் சேர்த்து வச்ச சாப்பாடெல்லாம் சேமித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும். இந்த எறும்புக்கு யார் சொல்லித்தரா? ஒரு மனுஷன் போய் சொல்லித்தரானா, இல்லை பறவை விலங்குகள் போய் சொல்லித்தருதா? எதுவுமே இல்லையே, அதுக்கே அந்த ஒரு அறிவு இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு காக்காவோ குருவியோ கூடு கட்டி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துது. இதெல்லாம் எப்படி? அதன் அதனுடைய மரபணு வழி இருக்கிற அறிவாற்றலை பயன்படுத்தி வாழுது. இதே மாதிரி தான் மனுஷங்களாகிய நாமளும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு வண்டி ஓட்டும் போது கவனம் சிதறாமல் ஓட்டுவோம். ஒரு கிளாஸில் பாடத்தை கவனிக்கும் போது கவனம் சிதறக்கூடாது அப்படின்ட்டு ஒவ்வொரு டீச்சரும் நடத்துவாங்க. கவனன்றது எல்லா இடத்துலையும் கவனமாக இருக்கணும். இப்போ தூங்கும் போது கவனமாகவே இருப்ப இருக்க முடியாது. தூங்கும் போது மனசை லேசாக்கிட்டு தூங்க தான் செய்வோம். மிருகங்களும் அப்படி தான் செய்யும்.
அது மாதிரி சில இடத்துல வந்து கவனமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பசிக்கும் போது நல்லா கப்பு கப்புன்னு சாப்பிடுவோம். சாப்பாடு நல்லா இருக்கான்னு மட்டும் கவனமாக பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் கட்டாயம் கவனமாகவே இருக்கணும் அப்படின்ட்டு சில இடங்கள் இருக்கும். ஒரு ரோடு கிராஸ் பண்ணும்போது என் யாருக்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு கவனமாக பேசுவோம். ஒரு பேச்சுவார்த்தையில் சரியான வார்த்தையாக இருக்கணும் பேசுகிறதெல்லாம் அப்படின்ட்டு கவனமாக இருக்கணும். ஒரு மேடை பேச்சில் மேடை பேச்சாளர் வந்து கவனத்தை கடைப்பிடிப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விலங்குகள்னு வரும்போது அது ஒரு தன்னுடைய உணவை வேட்டையாடும் போது கவனமாக பதுங்கி இருந்து தாக்கும். ஒரு கழுகு எடுத்துக்கோங்க, ஒரு புலி, சிங்கம் எல்லாமே கவனமாக இருக்கும். இதே மாதிரி தான் மனிதர்களாகிய நாமும் கவனமாக இருக்கிறோம். ஆனால் இந்த கவனத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கிட்டால் ஆல்ரெடி இருக்கிற விஷயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே தக்க வச்சுக்கலாம். அது எப்படி இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தவறுகள்லாம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு போடணும். மளிகை ஜாமான் லிஸ்ட்டு போடுற மாதிரி போட வேண்டியதான். ஆமாங்க, ஏன்னா நம்மக்கிட்ட சின்ன சின்ன குறைகள்லாம் இருக்கும். பேசுகிறதுல குறை இருக்கலாம், ஒரு க கம்யூனிகேஷன் ஸ்கில்ல குறை இருக்கலாம், ஒரு தயக்கம் இருக்கலாம், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மையான எண்ணங்கள், நம்மளை ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படி இப்படின்ட்டு இருக்கலாம். இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டாலே கவனன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம இப்படி ஒரு குறை இருக்கும் போதே அந்த இடத்துல கவனம் கண்டிப்பாக போயிடும் நண்பர்களே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்போ அலட்சியமாக இருப்போம், இப்போ நிறையா வந்து பட்டு அனுபவிக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ கவனமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய குறையே சரி செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம் சொல்லணும். கவனமாகவே இருக்கணும். ஒரு ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் ப்ராஃபிட் வரும். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க எப்போவுமே ப்ராஃபிட் வரணும், லாபத்துக்காக தான் பிஸ்னஸ் பண்ணுறோன்றதை தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க. யாருமே நஷ்டத்துக்காக நான் இறங்கி செய்கிறேன், இந்த பிஸ்னஸ்லேருந்து இவ்வளோ நஷ்டம் வரணும் அப்படின்ட்டு யாராவது செய்வாங்களா? கண்டிப்பாக அப்படி செய்யவே மாட்டாங்க. எல்லாருமே லாபத்தின் நோக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து செய்வாங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல்லை ஒரு எக்ஸாம் எழுதுகிறவங்களோ வந்து பாஸ் பாஸ் ஆகணும் அப்படின்ட்டு எழுதுவாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல கவனமாக எழுதுவாங்க. ஒரு அடித்தல் திருத்தல் இல்லாமல் கவனமாக என் எந்த இடத்துல என்ன எழுதணும்னு தெரிஞ்சு எழுதுவாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணணும், எந்த பிஸ்னஸ் பண்ணணும், யாருக்கு பிஸ்னஸ் பண்ணணும், எந்த வேலையில் பிஸ்னஸ் பண்ணணுன்றதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்புணர்வு வரும்போது நிச்சயமாக கவனன்றது அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஃபுல் ப்ராஃபிட் கிடைக்குதோ இல்லையோ, அட்மோஸ்ட் ப்ராஃபிட் அப்படின்றது கிடைக்கும். அட்மோஸ்ட்னா தோராயமாக கிடைக்க வேண்டிய ப்ராஃபிட்ன்றது கிடைக்கும். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிசுன்றது போக தான் செய்யும். ஆனால் இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொறுப்புணர்வு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கவனன்றது வந்துடும். கவனமாக செயல்பட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சுக்க வேண்டியது. ஆனால் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்க வேணாம். கிடைக்கிற விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம திறனுக்கு உட்பட்ட செயல்களை செஞ்சு அதன் மூலியமாக என்ன வருதோ அதை மட்டும் ஏற்றுக்கிட்டு மனசை வந்து ஒரு ஆத்ம திருப்தி, அதாவது ஆத்ம திருப்தினா ஓகே நம்மளுக்கு இது போதும், நமக்கு நம்ம செஞ்ச செயலுக்கான ரிசல்ட் கிடச்சிச்சு, பலன் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு போகும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கவனமாக தான் செயல்பட்டுருப்போம் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஓகே.